ஒட்டன்சத்திரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள சாலை பணிகளை மேம்படுத்துதல், விபத்துகளை தடுக்க மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் மற்றும் அதனை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள பைபாஸ் சாலை பகுதிகளில் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துதல் மற்றும் விபத்துக்களை தடுக்க மேற்கொள்ள வேண்டிய பணிகள் தொடர்பாக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டனர். ஒட்டன்சத்திரம் பைபாஸ் சாலை பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் இன்றி வாகனங்கள் செல்லும் வகையில் சாலை வசதிகளை மேம்படுத்துதல் மற்றும் விபத்துக்களை தடுக்க என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும், ஒட்டன்சத்திரம் பைபாஸ் சாலை பிரிவில் காளாஞ்சிப்பட்டியில் அணுகு சாலை, கொல்லப்பட்டியில் பாலம் அமைக்கும் பணி, லக்கையன் கோட்டை முதல் அரசப்ப பிள்ளைப்பட்டி வரை உயர் மின் கோபுர விளக்குகள், அரசப்ப பிள்ளைப்பட்டியில் சாலைகள் சந்திப்பு பகுதியை மேம்படுத்தி ரவுண்டானா மற்றும் அணுகு சாலை அமைப்பதற்கான சாத்திய கூறுகள் உள்ளனவா என்றும், ஒட்டன்சத்திரம் கோயம்புத்தூர் பைபாஸ் சாலையில் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படும் பகுதியில் விபத்துக்கள் ஏற்படாத வண்ணம் என்னென்ன பணிகள் மேற்கொள்ளலாம் என்பது குறித்தும் அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு மேற்கொண்டு நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். ஆய்வின் போது திட்ட இயக்குநர் சுரேஷ் சாந்தனு, சிறப்பு மாவட்ட வருவாய் அலுவலர் நிலம் எடுப்பு அப்துல் காசிம், திண்டுக்கல் வருவாய் கோட்டாட்சியர் சக்திவேல், கோட்ட பொறியாளர் தேசிய நெடுஞ்சாலை மகேஸ்வரன், ஒட்டன்சத்திரம் நகராட்சி தலைவர் திருமலைச்சாமி, ஆணையாளர் ஸ்வேதா, வட்டாட்சியர் பழனிசாமி உட்பட அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.